ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 439வது ஸ்லோகம். இது மரண சமயத்தில் அப்படின்னு சொல்ல வர போகிறார். நிறைய இப்படி இருக்குது. கால உபபன்ன கர்ணாத்யய நிர்விச்சேஷ்டே ஜாதஸ்ரமே மயி ஜனார்தன பாதரக்ஷே ஆஸ்வாசனாய புரதः பிரசரந்து மாதः வார்த்தாஹராः தவ ரவாः சமிதார்த்தயோ மே சமிதார்த்தயோ மே சமிதார்த்தயः மே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்லோகம் படிக்கிற இன்னொரு தரம். கால உபபன்ன கரணாத்யய நிர்விசேஷ்டே ஜாதஸ்ரமே மயி ஜனார்தன பாதரக்ஷே ஆஸ்வாசனாய புரதः பிரசரந்து மாதः வார்த்தாஹராः தவ ரவாः சமிதார்த்தயோ மே சமிதார்த்தயः மே அப்படின்னு படிக்கலாம். அர்த்தம் எப்படி இருக்குது? ஜனார்தன பாதரக்ஷே, ஜனார்தனனின் பாதரக்ஷே. அப்புறம் மாதா தாயே அப்படின்னு கூப்பிடுறார். ஜனார்தன பாதரக்ஷையே தாயே. கால உபபன்ன காலம் முதிர்ந்து, கரணாத்திய எனது கரணங்கள் செயல்கிழந்து, நிர்விசேஷ்டே அசைவின்றி, நிர்விசேஷ்டேன்னா அசைவின்றி, விசேஷம் சேஷ்டம் ஒன்றும் பண்ணாது. நிர்விசேஷ்டே அது கரணங்கள் ஒன்றும் அப்படியே அசையாமல் இருக்கும். வார்த்தா ஹராக பேச்சின்றி, ஜாதஸ்ரமே உயிர் பிரிய போகும் சிரமத்தில் இருக்கும், மயி புறத்தா என் முன்பே, ஆஸ்வாசனாய என்னை ஆஸ்வாசப்படுத்த, பிரசரந்து தோன்ற வேண்டும். ஸோ மணிபாத ரட்சையை சொல்கிறார், என்னுடைய உயிர் பிரியும் சமயத்தில் நீங்கள் என் முன் தோன்ற வேண்டும். அதான் சாதாரணமாயிடுச்சு. தன்னை பற்றி இங்கே நிறைய சொல்லியிருக்கார். கால உபபன்னை அப்படின்னா வயசாகிறதுன்னு அர்த்தம், ஒரு பீரியட் ஆஃப் டைம். கரணாத்திய, அத்தியன்னா கரணங்கள், புலன்கள் செயலற்று போய் நிற்கும் நிலை. நிர்விசேஷ்டே அப்படின்னா ஒன்றும் காரியம் செய்ய முடியாத நிலை, பேச முடியாத நிலை, உயிர் போகின்ற அந்த சமயத்தில் பிரசரந்தே உம்மை நீங்கள் என் முன் பிரசன்ட் செய்து கொள்ள வேண்டும். பிரசன்ட் செய்து கொள்ளணும்னா என்னை உங்களை எனக்கு காண்பிக்க வேண்டும். இப்போ அடுத்த ஒரு வார்த்தை சொல்கிறார். தவ தே தேவரீரின் ரவாஹா மணிகளின் ஓசை மே எனக்கு சமிதீதர்யா இளைப்பாற வைக்கும் துணையாக இருக்கும். சமிதா அப்படின்னா அமைதிப்படுத்துறது, சாந்தப்படுத்துறது. சமிதார்யா சமிதார்த்தயா இளைப்பாற வைக்கும் துணையாக இருக்கும் உம்முடைய மணிகளின் ஓசை. இந்த இடத்துல ரவாகா அப்படிங்கிற வார்த்தை புதுசாக நம்ம வருதுங்க. ஆஸ்வாசனாயெல்லாம் நமக்கு அர்த்தம் புரியுறது. ஜனார்தன பாதரக்ஷேன்னு புதுசாக இங்கே கூப்பிடுறார். இதெல்லாம் உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தர் பார்க்கலாமா? கால உபபன்ன கர்ணாத்யய நிர்விசேஷ்டே ஜாதஸ்ரமே மயி ஜனார்தன பாதரக்ஷே ஆஸ்வாசனாய புரதः பிரசரந்து மாதः வார்த்தாஹராः தவ ரவாः சமிதாதர்யः மே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.